திண்டுக்கல் ஆர்த்தி தியேட்டர் சாலையில் மின்கசிவு காரணமாக மாவு மில்லில் திடீர் தீ விபத்து. பல லட்சம் மதிப்புள்ள இயந்திரங்கள் எரிந்து நாசம். வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் ஆர்த்தி தியேட்டர் சாலையில் அழகர் மாவு மில் உள்ளது. இதன் உரிமையாளர் சரவணபவ. இங்கு அரவை இயந்திரத்தில் அரிசி, கோதுமை, நவதானியங்கள் போன்றவற்றை அரைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு மில்லை மூடிவிட்டு அதன் உரிமையாளர் சென்றுவிட்டார். இதையடுத்து மின்கசிவு காரணமாக திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் தீ மளமளவென கட்டிடம் முழுவதும் பரவியது. இதனால் அரவை மில் முழுவதும் தீ கொழுந்து விட்டு எரிந்தது. தீயின் தாக்கத்தின் காரணமாக மேற்கூரையில் போடப்பட்டிருந்த ஆஸ்பெஸ்டாஸ் வெடித்தது. உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தீயணைப்புத் துறையினர் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். மேலும் அப்பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்தில் அரவை மில்லில் இருந்த 2 இயந்திரங்கள், அரிசி மூட்டைகள், சாக்கு என பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்து குறித்து திண்டுக்கல் நகர் வடக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏய், இங்கிட்டு வாடா வேலு நீ.
போகாத பாப்பா.